ஆறுமுகமும் லக்ஷ்மியும் காதல் திருமணம் செய்து கொண்டனர். ஆனால் ஆறுமுகத்தின் அப்பா அவர்களின் திருமணத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆறுமுகம் சொன்னது போலவே ஒரு பட்டாசு தொழிற்சாலையில் வேலை செய்ய தொடங்கினான்.
பரவாயில்லைப்பா, நீ நன்றாக வேலை பார்க்கிறாய். உனக்கு நல்ல திறமை இருக்கிறது, நல்ல எதிர்காலம் உனக்கு காத்திருக்கு.
Thanks sir, உங்க ஆசீர்வாதம் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
வர சண்டே மதியம் நீயும் உன் மனைவியும் என் வீட்டிற்கு வந்து விருந்து சாப்பிட அவசியம் வரணும்.
சார், உங்களுக்கு ஏன் சிரமம்? எனக்கு ஒரு சிரமமும் இல்லை பா. எனக்கு நீ ஒரு மகன் மாதிரி. கண்டிப்பாக நீங்க இரண்டு பெரும் வரணும். இது என்னுடைய அன்பு உத்தரவு. ஓகே சார், நாங்க கண்டிப்பாக வரோம்.
சரிப்பா, போய் உன்னுடைய வேலை பாரு.
வாங்க, உங்க வேலை எப்படி போகுது?
நல்லா போகுது. உன் கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ஆமாங்க, நானும் உங்க கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
சொல்லு லட்சுமி, என்ன விஷயம் மா?
முதல்ல நீங்க போய் கை கால் கழுவிட்டு வாங்க சொல்றேன். இந்தாங்க, காஃபி எடுத்துக்கோங்க.
லட்சுமி மா, காஃபி நல்லா இருக்கு. ஏதோ சொல்ல வந்தே, சொல்லு மா.
முதல்ல நீங்க சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்றேன்.
சரி, எங்க முதலாளி சண்டே மதியம் நம்ம இரண்டு பேரையும் வீட்டுக்கு விருந்துக்கு கூப்பிட்டு இருக்காங்க. நாம் போகணும்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம், போகலாங்க.
இப்போ நீ சொல்லு லட்சுமி.
நான் வீட்டுல சும்மா இருக்குறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் வேலைக்கு போகலாம்னு இருக்கேங்க.
ஏன், நான் உன்னை ரொம்ப நல்லா பார்த்துக்க மாட்டேன்னு நினைக்கிறியா, சொல்லுமா.
அப்படியெல்லாம் இல்லைங்க, எனக்கு சும்மா இருக்க ஒரு மாதிரி இருக்குது. கொஞ்சம் உங்க பாரம் குறையும் அதான்.
சரி, உன்னுடைய இஷ்டம். நான் எதுவும் தடுக்க விரும்பலை. என்ன வேலைக்கு போக போற?
நாளைக்கு ஒரு ஸ்கூல்ல ரிசப்ஷன் ஒர்க் இருக்கு. அந்த இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். உங்க பெர்மிஷன் வேணுமில்லைங்களா?
சரிம்மா, நல்லபடியா இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ணு. All the best.
I love you, thanks.
Yes Lakshmi, please be seated.
Thank you, madam.
Lakshmi, இன்டர்வியூல கேட்ட கேள்விகளுக்கு நன்றாக பதில் சொன்னீர்கள். So you are appointed. Your salary is ten thousand.
Thank you, madam.
சொல்லுமா, என்னாச்சு?
நான் இன்டர்வியூல செலக்ட் ஆயிட்டேங்க. மாதம் பத்தாயிரம் சம்பளம்.
சூப்பர்மா. சரி, இப்போ நான் வேலையில் இருக்கேன். ஈவ்னிங் வீட்டுல பேசலாம் மா.
சரிங்க.
வாங்கப்பா, நீங்க என்னுடைய வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம்.
இவங்க தான் என் மனைவி கலை.
வணக்கம் அம்மா.
சார், நான் வேலைக்கு சேர்ந்து ஐந்து நாட்கள் தான் ஆகிறது. அதுக்குள்ள உங்க வீட்டிற்கு அழைத்து விருந்து வைக்கிறது எங்களுக்கு கிடைத்த பாக்கியம் சார்.
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். நான் உன்னுடைய சித்தப்பா.
சித்தப்பாவா புரியலை ச. ஆமாப்பா, நான் உங்க அப்பாவிற்கு கூட பிறந்த தம்பி. நானும் காதலித்து திருமணம் செய்து கொண்டேன். உங்க அப்பாவும் தாத்தாவும் என்னை வீட்டை விட்டு அனுப்பிவிட்டாங்க. அப்போ நீ இரண்டு மாத குழந்தை. நீங்க அதற்கு அப்புறம் அப்பா கிட்ட வந்து பேசலையா?
வந்தேன் பா. எங்களை அவமானப்படுத்தி அனுப்பிட்டாங்க. சரிவிடு, அவங்க அப்படிதான். உனக்கு ஒரு தங்கச்சி ஸ்ரீதேவி இருக்கிறா.
தங்கச்சியா சித்தப்பா? எங்க இருக்காங்க?
அவ லண்டன்ல ஒர்க் பண்ணுறா. நாங்க எல்லாம் உனக்கு இருக்கோம், கவலைப்படாதே, சரியா?
சரி சித்தப்பா. நாங்க இப்போ கிளம்புறோம். நாளைக்கு ஃபேக்டரில மீட் பண்ணலாம்.
சரிப்பா, எனக்கு ஒரு மகன் கிடைச்சிட்டான். இது உன்னுடைய வீடு, நீங்க இங்கேயே தங்கலாம்.
இல்லை சித்தப்பா. நான் உங்க கூட தங்குறது சரிப்பட்டு வராது. அப்பா கேள்விப்பட்டால் கோபம் அதிகமாகும். காலம்தான் நல்லது செய்யணும்.
மாது இங்க வா, உன் கிட்ட பேசணும்.
ஐயா சொல்லுங்க என்ன பேசணும்?
உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? என் பையனை வளைத்து போட்டு சொத்தையெல்லாம் அனுபவிக்கலாம்னு நினைச்சியா? நீ எல்லாம் ஒரு.
ஐயா உங்க சொத்து எல்லாம் எங்களுக்கு வேண்டாம். என்னுடைய மகளும் உங்களுடைய பையனும் காதலிச்சாங்க. அதனால திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. உங்க பையன் ரொம்ப நல்ல பையன் எங்களுக்கு அது போதும். என்னுடைய மகளுக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க.
நிறுத்து, நடிக்காதே. உன்னை என்ன பண்ண போறேன்னு பாரு.
ஐயா கோவப்படாதீங்க ஐயா. நீ வண்டிய எடு நந்தா.
அப்பா வாங்க, எப்படி இருக்கீங்க? அம்மாவையும் கூட்டிட்டு வந்திருக்கலாம்பா, உட்காருங்க.
இல்லம்மா இந்த வழியா வந்தேன். அப்படியே உன்னை பார்த்திட்டு போகலாம்னு வந்தேன் லட்சுமி.
அப்பா, காஃபி குடிங்க. ஏன் உங்க முகம் ஒரு மாதிரியா இருக்கு, என்ன நடந்தது?
ஒன்னும் இல்லை மா.
அப்பா, உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். எதையும் மறைக்காம சொல்லுங்க, என் மேல சத்தியமா சொல்லுங்கப்பா.
உன் மாமனார் என்னை கூப்பிட்டு பேசினார். கடைசியில போகும் போது மிரட்டி விட்டு போனார். மாப்பிள்ளை கிட்ட நீ இதை கூற வேண்டாம் மா.
சரிங்கப்பா, சாப்பாடு ரெடி பண்றேன். சாப்பிட்டு போங்க.
வாங்க மாமா நீங்க பேசினது எல்லாம் நான் கேட்டேன். என்னுடைய அப்பா பேசினதுக்கு என்னை மன்னிச்சிடுங்க மாமா. மாப்பிள்ளை. நீங்க ஏன் உங்க அப்பா பேசியதற்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க. நான் அதெல்லாம் மறந்திட்டேன்.